Hi friends, welcome to Daily Hobbies. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கோ நம்ம போயிருப்போம். அந்த இடத்துல வந்து நமக்கு ஏதாவது ஒரு செடி ரொம்பவே பிடிச்சிருக்கோங்க. ஆனால் அதே செடியை நம்ம நர்சரியில் போய் வாங்கணும்னு நினைக்கும் போது அந்த செடி நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்படி ஒரு செடியை தான் air layering மெத்தடில் நம்ம வீட்லேயும் ஈஸியாக வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோ. நம்ம பொதுவாகவே கட்டிங்ஸ் மூலியமாக தாங்க செடி வளர்ப்போம். கட்டிங்ஸ் மூலியமாக நம்ம செடி வளர்க்கும் போது ஒரு சில கட்டிங்ஸ் வந்து சக்ஸஸ் ஆகும், ஒரு சில கட்டிங்ஸ் வந்து துளுத்து வரவே வராதுங்க. ஆனால் ஏர் லேயர் மெத்தடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றே ஒரு கட்டிங்ஸ் போட்டாலும் சூப்பராக செடி வளர்ந்து வருங்க. இதை வந்து நான் ப்ரூவன் ரிசல்ட்டாகவே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. நம்மக்கிட்ட நல்ல தரமான நாட்டு காய்கறிகள் விதைகளும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பூக்கள் விதைகளுமே இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லைனா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வாட்ஸ்அப்போட லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன சீட்ஸ் இருக்குன்ற லிஸ்ட்டு வந்து உங்களுக்கே தெரியும். இந்த செடியை தாங்க நான் air layering மெத்தடில் பண்ண போகிறேன். இந்த செடி வந்து நான் கோவிட் டைமில் ஒரு நர்சரிலேருந்து வாங்கி எங்கள் வீட்டில் தரையில் வச்சு விட்டுட்டாங்க. ஜம்முன்னு சூப்பராக பூ பூத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகி வரும்போது திருப்பி அந்த நர்சரியில் போய் தேடும்போது இந்த செடி எனக்கு கிடைக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் சரி இந்த செடியை நம்ம air layering மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம வீட்லையும் எடுத்துன்னு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சு வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு செம்பருத்தி செடியிலேருந்து ஒரு மீடியம் சைஸ் கிளையாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிளைய வந்து லைட்டாக நம்ம சீவி விட்டுக்கணும். எல்லா செடியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பட்டை மாதிரி இருக்கும். அந்த பட்டையை நம்ம உரிச்சதும் உள்ளார வந்து லைட் க்ரீனோ இல்லைன்னா பேல் ஒயிட் அந்த மாதிரி ஒரு கலரில் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம செடியை வந்து சுற்றி சீவி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் எப்படி சீவி எடுத்துருக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் சீவி எடுத்துக்கோங்க. ஆனால் சீவறதுக்கு முன்னாடி கத்தியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா சீவி விடுங்க. ஏன்னா நீங்கள் கத்தியை வேறு ஏதாவது நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம செடியில் சீவி விட்டோன்னா நிறைய ஃபங்கல் அட்டாக் ஆகி வேர்லாம் வந்து ஃபார்ம் ஆகாமல் போயிடுங்க.
நல்லா சீவி விட்டதுக்கு அப்புறம் இந்த இடத்துல தாங்க எனக்கு வந்து கிளிப்பிங் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்து மேனுவலாக எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். செடி நம்ம சீவி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கோகோ பீட்டும் செம்மண்ணும் ரெண்டும் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. கலந்து எடுத்து வச்சுட்டு நம்ம சீவி விட்டோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம நல்லா டைட்டாக வச்சுட்டு ஒரு கவர் போட்டு சுற்றி கயிறோ இல்லை நூலோ போட்டு நல்லா கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம எப்போல்லாம் செடிக்கு தண்ணி விடுறோமோ அப்போ லைட்டாக அந்த செடிக்கு மேலேயும் நம்ம அடித்து விட்டால் போதுங்க. ஒரு 45 டேஸில் நமக்கு சூப்பராக வேர் பிடிச்சி இன்னொரு செடியாக வந்துருங்க. அந்த ஒரு சின்ன கட்டிங் தாங்க மிஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற செடி வந்து ஒரு 40 டேஸில் நல்லா வேர் விட்டு சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்க. ஒயிட் ஒயிட்டாக இங்கே தெரியுதுல்ல, இது எல்லாமே வந்து அந்த செடியில் முளைச்சி வந்த வேர் தாங்க. இந்த பருவத்திலே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்னமும் செடியை வந்து ஒரு 10 டேஸ் விட போகிறேங்க. நல்லா ஃபுல்லாக வேர் வந்ததுக்கப்புறம் கட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 55 days ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நான் கட் பண்ண போகிறேன். நம்ம வந்து கட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒரு 1 இன்ச் தள்ளி செடியை வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு அந்த கயிறெல்லாம் பிரித்ததுக்கு அப்புறம் பாருங்களேன், நான் வந்து தேங்காய் நார் வச்சு கட்டியிருக்கேன். அதுக்கு வெளியிலே பாருங்க வெள்ளை வெள்ளையாக இருக்குல்ல, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு புதுசாக விட்ட வேர் தாங்க. இதை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே இன்னொரு இடத்துல நம்ம மாற்றி நட்டோம்னா இன்னொரு புது செடியாக நமக்கு கிடைச்சிரும். இப்போ நான் வந்து இதையும் தரையில தாங்க வைக்க போகிறேன். அதனால ஒரு இடத்துல நல்லா பள்ளம் நோண்டிட்டு நம்ம அது எதுவுமே பிரிக்க வேண்டாம். அது வேர் சுற்றி இருக்குல்ல, அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மண்ணில் வச்சுட்டோன்னா அதுக்கப்புறமா புதுசு புதுசாக வேர் விட விட செடி பெருசாக வளர்ந்துட்டே வருங்க. நம்ம நட்டுட்டு 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டே வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியே வந்து ஹைட்டாக தான் இருக்குது பாருங்க. ஏன்னா நம்ம வந்து air layering பண்ணதுலேருந்து இந்த செடியுமே நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏற்கனவே ஒரு 3-4 மொட்டுகளுமே இருக்குது பாருங்க. இந்த மொட்டுகள் எல்லாமே நமக்கு வேஸ்ட் ஆகாமல் அழகாக பூக்க ஆரம்பிச்சிடுங்க. இங்கே பாருங்க, நான் செடி வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தேன். அந்த மொட்டு எல்லாமே ஒன்று ஒன்றா பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது வந்து ஒரு நான் செடி வச்சு நட்டதுக்கு அப்புறம் ஒரு 3 to 4 டேஸ்லங்க இந்த மாதிரி நமக்கு ஈஸியாகவே ஒரு புது செடியை உருவாக்கிடலாங்க. இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.